إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்துக்குரிய அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எமது இன்றைய இந்த மார்க்க நிகழ்வில் அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பண்புகளுடைய வரிசையில் ஒரு அழகான ஒரு பண்பை, ஒரு நபித்தோழருடைய இஸ்லாமிய இஸ்லாம் மார்க்கத்துக்குள் அவர் நுழைவதற்கு அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பண்பு எந்தளவு தூரம் தாக்கம் செலுத்திருக்கிறது என்பதை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் நினைக்கிறேன். யமனிலிருந்து அசுத் கோத்திரத்தை சேர்ந்த லிமாத் அல்லது லிமாம் லிமாத் பின் சஅலபா அல் அஸ் அஸ்தி என்று சொல்லக்கூடிய நபித்தோழர் அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில் ஆரம்ப காலத்தில் பிரச்சாரம் த இஸ்லாமிய மார்க்க பணியை ஆரம்பிக்கின்ற பொழுது மக்களுடைய எதிர்ப்புகள், மக்களுடைய துன்பங்கள் எல்லாம் அல்லாவின் தூதர் சகித்து கொண்டு விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சிலர், அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு, பிலால் ரதியல்லாஹு அன்ஹு, அதே போல அல்லாவின் தூதருடைய மனைவி ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா, இவர்கள் போன்ற ஒரு சிலர் மாத்திரம் இஸ்லாத்தை ஏற்றிருக்கக்கூடிய அந்த காலப்பகுதியில் யமனிலிருந்து இந்த விமாதுன்னு சொல்லக்கூடிய நபித்தோழர் செய்தி கேள்விப்பட்டு மக்காவை நோக்கி வருகிறார்கள். மக்காவை நோக்கி வந்தால் மக்காவிலே எப்படி பேச்சு இருக்கிறது என்றால், இங்கே மக்காவிலே சில மடையர்கள் அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹம்மதுக்கு காது கொடுக்கிறார்கள். இன்ன முஹம்மதன் மஜ்னூன், முஹம்மது வந்து ஒரு பைத்தியமானவர், பைத்தியம் பிடிச்சவர் என்று சொல்லி அவர்கள் அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஒரு அபாண்டமாக அல்லாவின் தூதரை குறை சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரம் இந்த திமாத் என்று சொல்லக்கூடிய அந்த சகோதர அந்த மனிதர், அந்த நபித்தோழர், அவர் ஆரம்பத்திலே ஓதி பார்க்கக்கூடியவராக, ஓதி பார்த்து நோய்க்கு நிவாரணம் வழங்கக்கூடியவராக இருக்கிறார். அப்போ அவர் சொல்கிறார், அப்படி என்றால் அந்த மனிதரை நான் கண்டால் அவருக்கு ஓதி பார்த்து எனது கரத்தால் அவருக்கு சில நேரம் அல்லாஹ் தாலா அவருக்கு சுகம் வழங்க வழங்க போதுமானவன் என்று சொல்லி அவர் ஆசை வைப்பதாக சொல்கிறார். சொல்லி கொண்டு வந்து அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கிறார்கள். சந்தித்து சொல்கிறார், யா முஹம்மத் இன்னி அர்கி மின் ஹாதிஹி ரீஹ். ரீஹ் என்று சொல்கிறது அந்த காலத்தில் அவர்கள் இந்த உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த மனநோய் போன்ற அல்லது மக்கள் உங்களை விமர்சிக்கக்கூடிய இந்த நோய்க்கு நான் உங்களுக்கு வந்து என்ன செய்கிறேன், என்னது ஓதி பார்க்கிறேன், ஓதி பார்க்கவா? இன்னல்லாஹ் யஷ்வி அலா யதைய மன் மன்ஷா, அல்லாஹ் தாலா எனது கரத்தால் அவன் நாடியவர்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுப்பான். ஃபஹல்லக, உங்களுக்கு நான் ஓதி பார்க்கவா அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறார். அதுக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் வந்து கேட்ட அந்த கேள்விக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பதில் என்ன தெரியுமா? அதுதான் ஆச்சரியமானது. அந்த பதில்தான் இந்த லிமாத் என்று சொல்கின்ற அந்த மனிதரை ஒரு புனிதராக, ஒரு இறை நேசராக அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய தீனை ஏற்றுக்கொள்ள வை வைப்பதற்கு காரணமாக அமைந்தது. உலகமே அல்லாஹ்வின் தூதரை அந்த நேரத்தில் மக்காவில் மக்கா வாசிகள் பெரு மக்கள் அல்லாஹ்வின் தூதரை ஏளனமாக பேசுகின்ற பொழுது ஒரு சிலர் விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சிலர் மாத்திரம் அல்லாஹ்வின் தூதரை இறை தூதராக ஏற்றுக்கொண்டிருக்கிற நேரம், இந்த யமன் தேசத்திலிருந்து வந்த மனிதர் அல்லாஹ்வின் தூதருக்கு விஷயம் தெரியாமல் நான் ஓதி பார்க்கிறேன், உங்களை குணப்படுத்த விரும்புகிறேன் என்று சொல்கின்ற பொழுது யாரும் அவருடைய அவருக்கு பதில் சொல்லவோ அவருக்கு அவ அவருடைய அவருக்கு தன்னுடைய அந்த நிலவரத்தை விளங்கப்படுத்துவதற்கு தான் பார்ப்பார்களே தவிர அவருக்கு மிக அவர் புரிந்து கொள்ளக்கூடிய விதத்தில் அமைதியாக யாரும் பேச மாட்டார்கள். ஆனால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த லிமாத் என்று சொல்கின்ற அந்த சஹாபிக்கு அவருக்கு அல்லாஹ்வின் தூதர் அவர் இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்னால் அவர் பைத்தியத்துக்கு வைத்தியம் பார்ப்பதற்காக நபிகள் நாயகத்தை சந்திக்க வந்ததாக சொல்கின்ற பொழுது அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், இன்னல் ஹம்தலில்லா நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வ மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹ் வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹ் வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அம்மா பஅத் என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் பேச்சை ஆரம்பிக்கிறார்கள். இதை கேட்ட அந்த திமாத் என்று சொல்கின்ற அந்த நபித்தோழர் சொல்கிறார், ஐத் அலைய கலிமாத்திக ஹா உலாய், நீங்கள் சொன்னீங்களே இந்த வார்த்தையை அதை திருப்பி சொல்லுங்க எனக்கு. ஃபஆஹத் ஃபஆத ஹுன்ன ஃபஆத ஹுன்ன அலைஹி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு ஸலாஸ் மர்ராத். அல்லாஹ்வின் தூதர் அந்த குத்து ஹுத்பத்துல் ஹாஜா வை நாங்கள் உரையிலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு உரையை நிகழ்த்துவதற்கு முன்னால் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளை திருப்பி மூன்று விடுத்தம் சொன்னார்கள். சொன்ன பொழுது அந்த திமாத் ரதியல்லாஹு அன்ஹு சொன்ன பதில் என்ன தெரியுமா? லகது சமிஅத்து கௌலல் கஹன வ கௌல சஹரா வ கௌல ஷுஅரா. நான் சாஸ்திரக்காரர்களுடைய வார்த்தைகளை கேட்டிருக்கிறேன், சூனியக்காரர்களுடைய வார்த்தைகளை கேட்டிருக்கிறேன், கவிஞர்களுடைய வார்த்தைகளை கூட நான் கேட்டிருக்கிறேன். ஃபமா சமிஅத்து மிஸ்ல கலிமாத்திக ஹாஉலாய், நீங்க சொன்னது போன்ற இந்த வார்த்தைகளை நான் எங்குமே கேட்டதில்லை. வலகது பலக்ன நாஊசல் பஹர், இது வந்து அரபு மொழியில அகராதியை விட மிஞ்சி விட்டது காமூசல் பஹர் என்று சில விளக்கம். அந்த அளவுக்கு உங்களுடைய அந்த வார்த்தைகள் மிக அற்புதமாக இருக்கிறது என்று சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், ஹாத்தி எதக், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்வார், உங்களோட கையை காட்டுங்க, உபாயிஅக அலல் இஸ்லாம், இந்த இஸ்லாம் மார்க்கத்துக்கு சேருவதற்காக நான் உங்களுக்கு பையத்து செய்கிறேன் என்று சொல்லி அவர் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பையத் செய்வதற்காக கையை நீட்டுற நேரம் ரசூலுல்லாஹ் கேட்கிறார்கள், வஅலா கௌமிக், உங்களோட சமூகத்துக்காகவும் அவர்களுக்காகவும் நீங்கள் எனக்கிட்ட பைய செய்கிறீங்களா, என்னை நபியாக ஏற்றுக்கொள்றதுக்குன்னு கேட்குற நேரம் அவர் சொன்னார், வஅலா கௌமி, என்னுடைய சமூகத்துக்காகவும் நான் உங்கள்கிட்ட பையத் செய்கிறேன். ஃபபஅஸ, அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மனிதர் லிமாத் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். அவர் அல்ல அவர் சார்பாக தனது சமூகத்துக்கும் அல்லாஹ்வின் தூதரிடமே பையத்தை பெற்றுக்கொண்டு அவர் திரும்பினார் என்ற செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். அதற்கு பின்னால் அவருடைய கூட்டமே, அவருடைய அந்த சம் கபீலா கோத்திரமே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு இந்த திமாத் ரலியல்லாஹு அன்ஹு காரணமாக அமைந்திருக்கிறார் என்ற செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். பிற்காலத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படை அனுப்புகின்ற பொழுது அந்த திமாத் அந்த அஸ்து கோத்திரத்தை அவர்களிடமிருந்து ஒன்றுமே எடுக்க வேண்டாம், அவர்கள் ஏற்கனவே பைய செய்திருக்கிறார்கள் என்று சொன்ன செய்திகளை நாங்கள் பார்க்கிறோம். இது முஸ்லீம்லே பதிவாக இருக்கக்கூடிய எட்நூற்றி அறுபத்தி எட்டாவது இலக்கத்தில் இந்த செய்தி பதிவாகிறது. எனவே இந்த சம்பவத்தில் அந்த நபித்தோழருக்கு அல்லாஹ் தாலா ஹிதாயத்தை நாடிய அடிப்படையான காரணம் அல்லாஹ்வின் தூதருடைய பண்பு. அவர் பேசுவதற்கு அல்லாஹ்வின் தூதர் திருப்பி பேசவில்லை, கோபப்படவில்லை, ஆத்திரப்படவில்லை. அவருக்கு விமர்சி அவருடைய விமர்சனத்துக்கு ரசூல்லா பாய்ஞ்சி பதில் சொல்ல முற்படவில்லை. உண்மையான செய்தியை சொன்னார்கள். அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்ற அந்த அல்லாவை புகழ்ந்து, அல்லாவை அல்லாவிடமே நேர்வழியை கேட்டு, அல்லாவிடமே உதவி தேடி அந்த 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 வார்த்தைகளை சொன்ன உடனேயே அந்த நபித்தோழருடைய உள்ளம், அந்த லிமாத் ரதி அல்லாவுடைய உள்ளம், உள்ளத்துக்கு அல்லாஹ் தஆலா ஹிதாயத்தை நாடிவிட்டான் என்றால், மிக முக்கியமாக எமது வார்த்தைகளில், எமது நடத்தைகளில், எமது நல்ல பண்புகளின் ஊடாக நாங்கள் இஸ்லாத்தின் பால் மக்களை அழைப்பதற்கும் இஸ்லாத்தின் செய்திகளை மக்கள் மத்தியிலே கொண்டு போய் சேர்ப்பதற்கும் நாங்கள் காரணமாக இருக்க வேண்டும். அல்லாஹ் தாலா அந்த சிறந்த பண்புகளை, நாவ் நல்ல ஒழுக்கங்களை, நல்ல வார்த்தை பிரயோகங்களை சொல்லக்கூடிய பேசக்கூடிய பக்குவத்தை அல்லாஹ் எமக்கு தந்தல் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.